ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு மாசான டாபிக் பத்தி பார்க்க போறோம். நம்ம சிவபெருமான் இருக்காரே, அவரு மொத்தம் எத்தனை அவதாரம் எடுத்திருக்கார், அதோட ஒவ்வொரு அவதாரத்துக்கும் பின்னால இருக்கிற ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்க தயாரா? அப்போ வாங்க வீடியோவுக்குள்ள போலாம். சிவபெருமானின் பத்தொன்பது மெகா அவதாரங்கள் மற்றும் அவற்றின் பின்னணி. பொதுவா சிவன் அவதாரம் எடுக்க மாட்டார்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா நம்ம புராணங்கள்ல, குறிப்பா கூர்ம புராணம், வாயு புராணம் இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, அவரு பத்தொன்பது அவதாரங்கள் எடுத்திருக்காருன்னு சொல்லுது. ஒவ்வொரு அவதாரமும் ஒரு மாசான நோக்கத்துக்காக தான் எடுத்திருக்கார். அநியாயத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்ட தான் இந்த அவதாரங்கள். லிஸ்ட் பெருசா இருந்தாலும் ஒவ்வொரு அவதாரமும் ஒரு தனி கதை, ஒரு தனி நோக்கம். ஒவ்வொரு அவதாரமும் ஒரு அத்தியாயம். பிப்பலாதர் அவதாரம். என்ன நண்பா, சனி தோஷம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதை கண்ட்ரோல் பண்ணதான் நம்ம சிவன் பிப்பலாதரா அவதாரம் எடுத்தார். சனியின் தாக்கத்துல பாதிக்கப்பட்டவங்க இவரை கும்பிட்டா எல்லா கஷ்டமும் போயிரும். nandhi avataram. சிவன் கோவில்ல நந்திய பார்த்திருப்பீங்க இல்லையா? அந்த நந்தியே நம்ம சிவனோட ஒரு அவதாரம் தான். அவர் சிவனோட வாகனமா பக்தனா இருந்து சிவனும் சக்தியும் எப்படி இணைஞ்சிருக்காங்கன்னு காட்டுறாரு. நந்திய கும்பிட்டா சிவனோட ஆசி அப்படியே கிடைக்கும். veerabhadra avatar. தக்ஷன் யாகம் நடத்தும்போது சிவனை மதிக்கல. நம்ம சக்தி தேவி அதை பொறுக்க முடியாம யாக குண்டத்திலேயே விழுந்து உயிரை விட்டாங்க. இத பார்த்து கோபமான சிவன் தன்னோட ஜடாமுடியிலிருந்து வீரபத்ரரை உருவாக்கி தக்ஷனின் யாகத்தை அழிச்சு அவனை தண்டிச்சார். இது பக்தியோட சக்தியையும் அநியாயத்துக்கு கிடைக்கிற தண்டனையும் காட்டுது. பைரவர் அவதாரம். பிரம்மதேவன் ஒரு வாட்டி நான் தான் எல்லாமேன்னு கொஞ்சம் ஓவரா பில்டப் பண்ணிட்டார். அப்போ சிவபெருமான் பைரவரா வந்து அவரோட அஞ்சாவது தலையை எடுத்து அகந்தைய அடக்கினார். இது அகந்தைய விட்டுட்டு ஞானத்தை தேடணும்னு சொல்லுது. aswathama avatar. மகாபாரத போர்ல பாண்டவர்களுக்கு எதிரா அஸ்வத்தாமான்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா? அவரு நம்ம சிவபெருமானோட ஒரு அம்சம்தான். போர் வீரனோட பலத்தையும் தர்மத்தை நிலைநாட்டுறதுல இருக்கிற சவால்களையும் இது காட்டுது. சர்ப்ப அவதாரம், நாகம். ஆதிசேஷன், வாசுகி மாதிரி நிறைய நாகங்கள் இருக்கு இல்லையா? காளிங்கன் அப்படின்னு ஒரு நாகம் ரொம்ப தொந்தரவு பண்ணுச்சு. மக்களை காப்பாத்தவும் நாகசக்தியை வெளிப்படுத்தவும் சிவன் இந்த நாக அவதாரத்தை எடுத்தார். ருத்ர அவதாரம். ருத்ரன் சிவனோட ஒரு பயங்கரமான ரூபம். இவர்தான் உலகத்தை அழிக்கவும் திரும்ப உருவாக்கவும் செய்வார். உலகம் இப்படி சுழன்று கொண்டே இருக்கிறதுக்கு இவர்தான் காரணம். durvasa அவதாரம். ரிஷிகள் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? நம்ம துர்வாசரும் சிவபெருமானோட ஒரு அவதாரம் தான். ஒழுக்கத்தையும் தவத்தோட சக்தியையும் மக்களுக்கு உணர்த்ததான் இவர் வந்தார். இவரோட கோபம் ஒரு தண்டனையா இருந்தாலும் அது ஒரு பாடம். ஹனுமான் அவதாரம். ராமர் பக்திக்கு ஒரு அடையாளமா நம்ம ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா? அவரு நம்ம சிவபெருமானோட ஒரு அம்சம்தான். ராமருக்கு உதவி செஞ்சு பக்தியோட சக்தியையும் சேவை மனப்பான்மையையும் தர்மத்தோட முக்கியத்துவத்தையும் காட்டினார். பிரம்மச்சாரி அவதாரம். பார்வதி தேவி சிவனை கல்யாணம் பண்ணிக்க ரொம்ப தவம் பண்ணாங்க. அப்ப சிவன் ஒரு பிரம்மச்சாரியா வந்து அவங்களோட பக்திய டெஸ்ட் பண்ணார். இது பக்தியோட உறுதிப்பாட்டையும் நம்பிக்கையும் நமக்கு காட்டுது.
யதிநாத் அவதாரம். ஒரு பக்தனோட வீட்ல சிவபெருமான் விருந்தாளியா போய் அவனோட பக்திய சோதிச்சு அப்புறமா அவனுக்கு அருள் புரிவார். இது பக்தர்களுக்கு இறைவன் எப்பவும் துணை நிப்பார்னு காட்டுது. kishkavath avatar. தீயவங்களை அழிச்சு நல்லவங்களை காப்பாத்த தான் இந்த அவதாரம். தர்மத்தை நிலைநாட்டுறது தான் மெயின் மோட்டிவ். தர்பீஸ்வர் அவதாரம். இந்த அவதாரமும் தர்மத்தையும் நீதியும் நிலைநாட்டவும் பக்தர்களோட கஷ்டங்களை போக்கவும் எடுக்கப்பட்டதுதான். கீரத் அவதாரம். மகாபாரதத்துல அர்ஜுனன் தவம் பண்ணும்போது சிவன் ஒரு வேடனா வந்து அவரோட சண்டை போட்டு அப்புறமா அவருக்கு பாசுபதாஸ்திரத்தை கொடுத்தார். இது விடாமுயற்சியோட முக்கியத்துவத்தையும் குருவோட அருளையும் சொல்லுது. சுந்தரேஸ்வரர் அவதாரம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இருக்கிற சுந்தரேஸ்வரர் நம்ம சிவனோட ஒரு அவதாரம் தான். மீனாட்சி அம்மனை கல்யாணம் பண்ணிக்க தான் இவர் வந்தார். இது சிவனும் சக்தியும் எப்படி ஒண்ணுன்னு காட்டுது. ரிஷப அவதாரம். யாகங்கள், சடங்குகள் இதெல்லாம் எவ்வளவு முக்கியம்னு உணர்த்தவும் அசுரர்களை அடக்கவும் சிவன் ஒரு எருது ரூபத்துல வந்தார். கிருகபதி அவதாரம். ஒரு குழந்தை ஞானத்தை தேடி தன் பெற்றோரை விட்டு போச்சு. அப்போ சிவன் அந்த குழந்தைக்கு அருள் புரிய கிருகபதியா வந்தார். ஞானத்தோட முக்கியத்துவத்தையும் பெற்றோரை மதிக்க வேண்டிய அவசியத்தையும் இது காட்டுது. கண்டேஸ்வர் அவதாரம். உலகத்துல இருக்கிற தீய சக்திகளை அழிச்சு அமைதியையும் சமநிலையும் கொண்டு வரதான் இந்த அவதாரம். சரப அவதாரம். விஷ்ணுவோட நரசிம்ம அவதாரத்தை அடக்க தான் சிவன் இந்த சரப ரூபத்துல வந்தார். இது சிவனோட பவர் எவ்வளவு பெருசுன்னு காட்டுது. பிரபஞ்ச சக்திகள் எப்படி பேலன்ஸ்டா இருக்குன்னு சொல்லுது. இப்போ எப்படி இருக்கு நண்பா? இந்த அவதாரங்கள் எல்லாம் சிவனோட பல ரூபங்களையும் உலகத்தை காப்பாத்தவும் பக்தர்களுக்கு அருள் புரியவும் அவர் எடுக்கிற முயற்சிகளையும் காட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு சூப்பர் டாபிக்கோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.